இந்தியா கூட்டணி தமிழகத்தை பொறுத்தவரை நிச்சயமாக முப்பத்தி ஒன்பது இடங்களிலும் வெற்றி பெறும். பாண்டிச்சேரி உள்பட நாற்பதுக்கு நாற்பது என்பது நிச்சயம். தொடர்ந்து வந்து மக்களுக்கு இந்த வாக்குப்பதிவு இயந்திரத்தின் மேல் சந்தேகம் இருப்பது, ஜனநாயகம் என்பது சங்கி சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டு மக்களுக்கு நம்பிக்கையோடு வாக்களிக்கக்கூடிய ஒன்றாக இருக்க வேண்டும். அதனால் இந்த சந்தேகங்களை எல்லாம் தீர்ப்பதற்கு வழி காண வேண்டும். இல்லை என்றால் பழைய படி வந்து பேலட் பேப்பர்ஸை வந்து நம்ம பயன்படுத்தணும். இது ரெண்டில் ஏதாவது ஒன்று, எந்தவித சந்தேகமும் இல்லாமல் அச்சமும் இல்லாமல் வாக்களிக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்க வேண்டும். இல்லைங்க, வாக்குச்சீட்டு முறைதான் வேணும்னு சொல்லலை. இது வந்து எந்த வந் தவறும் நடக்காத அப்படிங்கிற ஒரு ஒரு உறுதியான டெக்னாலஜிக்கு நாங்கள் எதிராக பேச வரல. பட் அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபுல் ப்ரூஃபாக இருக்கணும் இல்லையா? அது அப்படிப்பட்ட ஒரு நிலையை உருவாக்கும் வரை நீங்கள் திருப்பி இந்த பழைய வாக்குச்சீட்டுக்கே போகணும். இல்லாட்டி இது வந்து யாராலையுமே வந்து இதில் வந்து எந்த தவறுகளும் நடைபெறாது அப்படிங்கிற ஒரு உறுதியை உருவாக்க வேண்டும். ஓரளவுக்கு ஆமாம், நிறைய எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு சதவீதம் தான் இருக்குது. நிச்சயமாக கொஞ்சம் வெயில் தாழ வருவாங்கன்னு நம்புகிறேன். நிச்சயமாக மக்கள் ஒரு மாற்றம் வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இது வந்து நாட்டை காப்பாற்றுவதற்கான தேர்தல் என்பதை மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அதனால் வெற்றி என்பது நிச்சயம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.